பாஜக எம்.பி கங்கனா ரணாவத் நடித்துள்ள எமெர்ஜென்சி திரைப்படத்தை விளம்பரப்படுத்துவதற்காகவே எமெர்ஜென்சி என்ற வார்த்தையை பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் அடிக்கடி பயன்படுத்துவதாக காங்கிரஸ் எம்.பி ஜோதிமணி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
பரபரப்புக்கு சிறிதும் பஞ்சமே இல்லாமல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரானது சென்று கொண்டிருக்கிறது. நம்மிடையே கரூர் எம்.பி ஜோதிமணி இருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். மேம், இன்று கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்று மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் பேசின உரைங்கிறது வந்து போன வருஷம் பேசின உரையை அப்படியே ஒரு 4-5 லைன் அடித்து எழுதிட்ட மாதிரி இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு அறுதி பெரும்பான்மை பெற்ற அரசாங்கத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அறுதி பெரும்பான்மை பெற்ற பாஜக அரசாங்கம் போன பார்லிமெண்ட்டில் தான் இருந்தது. இப்போ 303 400 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம்னு சொன்னாங்க. இன்றைக்கி 303 தொகுதியில் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. 303லேருந்து 204 ஆகியிருக்கு. 2 மாநில கட்சிகளுடைய தயவில் ஆட்சி நடக்குது. எவ்வளோ நாள் நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் இருக்கிறப்ப ஒரு குடியரசுத் தலைவர் ஒரு மதிக்கத்தகுந்த ஒரு பதவியில் இருக்கிற ஒருத்தரை பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடியின் அரசாங்கம் இவ்வளவு மலிவான பொய்களை பேசுறதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ரெண்டாவது வந்து நாட்டில் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய எதிர்காலம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நீட்டு பிரச்சனையாக இருக்குது. எங்கெல்லாம் வந்து பாஜக அரசாங்கம் வந்து தேர்வுகளை நடத்துகிறதோ, போட்டித் தேர்வுகளாக இருக்கலாம், இல்லை வந்து நீட் மாதிரியான நுழைவுத் தேர்வுகளாக இருக்கலாம், எல்லா இடங்கள்லையும் பேப்பர் லீக், வினாத்தாள் வெளியாகி ஒரு பெரிய ஊழல் அதில் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு வினாத்தாள் வந்து 25 லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு நீட் வினாத்தாள் விற்கிது. இதை தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். நல்லா படித்து ஒரு கிராமப்புறங்கள்லேருந்து ஒரு ஏழை எளிய குடும்பங்கள்லேருந்து நல்ல மதிப்பெண் பெற்று மருத்துவராகணும் கனவோடு வர்ற நம்மளுடைய இளைய தலைமுறையுடைய எதிர்காலத்தை நரேந்திர மோடி அரசாங்கம் தெரிஞ்சே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் வந்து எந்த விதமான விரிவான ஒரு இதுவும் கிடையாது. நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க விசாரணைக்கு. இதற்கு முறையும் இந்த நீட் விவகாரத்தில் நடந்த பேப்பர் வினாத்தாள் கசிவுக்கு 2 முறை சிபிஐ கிட்ட விசாரணை ஒப்படைக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது? இப்போ அதிக அளவிலான வினாத்தாள்கள் லீக் ஆகிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து பல பொய்கள் இருக்குது. அந்த பொய்களுடைய ஒரு தொகுப்பு மாதிரி தான் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு குடியரசுத் தலைவர்களுடைய உரை இருந்தது. ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ரோட் மேப் வேணும். 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பின்மை இன்னைக்கு நாட்டில் நிலவுது. பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது. மணிப்பூர் வந்து இன்னைக்கும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
மணிப்பூர் மக்கள் 2 தொகுதிகளையும் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலம் தான் அங்கே போக தயாராக இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. விலைவாசி உயர்வு மிகப்பெரிய கடுமையான நெருக்கடியை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். 100 நாள் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளமே கொடுக்காம இப்போ வேலையும் கொடுக்காம ஒரு சூழல் இருக்குது. விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தேர்தலுக்கு முன்னே நம்ம விவசாயிகள் போராடுறதை பார்த்தோம். அதெல்லாம் சேர்ந்து தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து ஒரு நடைபயணத்தை மேற்கொண்டு நாடு முழுக்க மக்களுடைய ஆதரவை திரட்டினால தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி தன்னுடைய இடங்களை வந்து இரட்டிப்பாக்கி இருக்கிறது. இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 234 இடங்களை வென்றிருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து மக்கள் நரேந்திர மோடி அரசாங்கத்தை எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. ஒரு ஆட்சியில் ஒட்டிக்கிட்டு இருக்கணுமேனு அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு நேர் எதிரான ஒரு சித்திரத்தை குடியரசுத் தலைவர் உரை உருவாக்கி இருக்கிறது. அதனால தான் நாங்கள் நிறைய இடங்கள்ல குறுக்கிட வேண்டியிருந்தது. இந்த பொய் பத்திரத்துக்கெல்லாம் வந்து இதை ஏற்றுக்கூடிய நிலையில் எதிர்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோ மக்களோ இல்லைங்கிறது தான் அன்றைக்கி உண்மை.
குறிப்பாக வந்து பிரதமர் நரேந்திர மோடியை தொடங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வரைக்குமே காங்கிரஸோடைய எமர்ஜென்சி காலத்தில் கொண்டு வந்த எமர்ஜென்சி பீரியடை தான் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. சபாநாயகர் கூட நேற்று அதை தான் கூறியிருந்தார். இதை காங்கிரஸாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது 50 வருஷம் ஆக போகுது. அதற்கப்புறம் வந்து இந்திரா காந்தி அதை தவறு என்று உணர்ந்து அதை நீக்கிட்டாங்க. அதற்கு அவங்க மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அதற்கு அப்புறம் நடந்த தேர்தலில் வந்து மிக ஒரு 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் இடைவெளிக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் இந்திரா காந்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. ராஜீவ்காந்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. அதற்கப்புறம் அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் மன்மோகன் சிங் 10 வருஷம் ஒரு மகத்தான அரசாங்கத்தை கொடுத்திருக்காரு. எந்த காலத்தில் இவங்க இருக்காங்க, எதுக்கு இப்போ 50 வருஷம் பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. என்ன சொல்கிறாங்கன்னா, கங்கனா ரணாவத் அவர்களுடைய பாஜக எம்பி வந்து எமர்ஜென்சின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, எப்படி அது ஃப்ளாப் ஆக போகுதுன்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால தான் பிரதமர் உட்பட குடியரசுத் தலைவர் உட்பட நாடாளுமன்றத்தை இந்த மாதிரி ஒரு மலிவான ஒரு படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்காக உபயோகித்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி அந்த அளவுக்குலாம் ரொம்ப மலிவாகன இறங்கி செயல்படக்கூடிய அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். ஒரு நாடாளுமன்றத்தை ஆஃப்டரால் ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்கு இவங்க பயன்படுத்துறதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
குறிப்பாக இன்னைக்கு திரௌபதி முர்மு, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க பேசினதில் வந்து பெண் சக்தியை அதிகமாக இந்த அரசு வந்து உயர்த்திட்டு வராங்க. குறிப்பாக 3 கோடி பெண்களை வந்து லட்சாதிபதியாக ஆக்குவாங்க அப்படின்ற உறுதியும் அந்த உரையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளாக காங்கிரஸ் தரப்புலேருந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
15 லட்ச ரூபா கொடுக்குறோம்னு நாங்கள் கொடுத்தாங்களா? கொரோனாக்கு அப்புறம் 20 கோடி ரூபா சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு பேக்கேஜ் பண்ணுறோம்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? இது எதுவுமே வந்து இவங்க தரமாட்டாங்க. யாருக்கு இவர்கள் தருவார்கள்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் அம்பானி, அதானி, பாஜகவில் இருக்கிறவர்கள் இவங்க தான் இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப பணக்காரர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காங்களே ஒழிய பெண்கள் இந்த ஆட்சியில் மகிழ்ச்சியாக நம்ம பார்த்தோம். பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்கிறப்ப குற்றவாளிகளை மிக கொடுமையாக பாலியல் குற்றங்கள் ஈடுபடுகிற குற்றவாளிகள் பாஜக எம்பிக்களாக இருக்காங்க, பாஜக அமைச்சர்களாக இருக்காங்க, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களாக இருக்காங்க. அவர்களை எல்லாம் காப்பாற்றுகிற ஒரு வேலையை வந்து இன்னைக்கு பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பார்த்த எவ்வளவோ பெண்கள் வந்து தங்களுடைய பாதுகாப்புக்காக இதே டெல்லியில் ஜந்தர் மந்தரில் அவங்க போராடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுது? அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கடுமையான ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட சுமை, விலைவாசி உயர்னால குடும்பத்தை நடத்துறதுல நெருக்கடி, கடுமையான சுமையை அவங்க எதிர்கொள்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு என்ன, பெண்கள், ஏழைகள், இளைஞர்கள், மாணவர்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால தான் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை நாங்கள் பெற்றிருக்க முடியுது. அது வந்து நரேந்திர மோடியின் ஆட்சிக்கு எதிரான ஒரு வெர்டிக்ட், அதை மறைக்கிற மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு குடியரசுத் தலைவர்கள் உரை.
இறுதியாக இப்போ குறிப்பாக ராகுல் காந்தி குறித்து பேசுறதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அருகதை இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுடைய பதிவில் ரொம்ப காட்டமாக தெரிவிச்சிருக்கீங்க, எதற்காக?
இல்லை, ஜனநாயகத்தை பற்றியெல்லாம் வந்து பாஜக பேசலாமா? இன்னைக்கு வந்து இப்போ எமர்ஜென்சி பற்றி பேசுகிறாங்க. எமர்ஜென்சி காலத்தில் கூட 150 எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டது கிடையாது. இன்னைக்கு இந்த நாட்டில் இருக்கிறது வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி. முதல்ல அண்ணாமலை வந்து காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தி அவர்களையும் பேசுறதுக்கு முன்னாடி பாஜகவை பற்றி யோசிக்கணும். ஒரு பிரதமர் பரமாத்மாங்கிறாரு, 400 சீட்டு ஜெயிப்போம்னாரு. அவரே 4 ரவுண்டு வந்து சரிவை சந்திக்க வேண்டி இருக்குது வாரணாசியில். கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகளை இழந்து ஒரு போராடி போனா போகுதுன்னு ஜெயிச்ச மாதிரி ஜெயிச்சிருக்காரு. 400 சீட்டு ஜெயிப்போம் நாங்கள், 330 சீட்டு இருந்த 330 சீட்டும் போய் 3 சீட்டும் போய் 240 சீட்டு தான் இன்னைக்கு வந்திருக்குது. இதற்கெல்லாம் யார் காரணம்? தலைவர் ராகுல் காந்தி காரணம். அவர் மக்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மக்களுக்கு ஆதரவாக நடத்திய போராட்டங்கள் காரணம். அதனால இன்னைக்கு ராகுல் காந்தியே வந்து எதிர்க்கட்சி தலைவராக நாடாளுமன்றத்தில் அமர்ந்த உடனே பாரதிய ஜனதா கட்சி அவரை பார்த்து பயப்படுகிறது. அதனால தான் அண்ணாமலை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ராகுல் காந்தியை பற்றி பேசுகிறாங்க. நான் ஏன் தகுதி இல்லைன்னு சொல்றேன்னா, அண்ணாமலை யாரு? ஒரு காவல்துறை அதிகாரியாக கர்நாடகாவில் பணியாற்றி அங்கே வந்து பாஜகவுக்கு வந்து கைகட்டி சேவகம் செய்து அதனுடைய பிரதிபலனா கட்சியில் சேர்ந்த ஒரே வருஷத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராகி வசூல் ராஜாவாகி பொய்யை மட்டுமே பேசி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒருத்தருக்கெல்லாம் வந்து ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறத பற்றி பேச வேண்டிய தகுதி கிடையாது. எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பதவியை வந்து அவர் வந்து தன்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு கால அரசியலுக்கு அப்புறம் வந்து ஒரு போராடி உழைத்து கடுமையாக இந்த மக்கள் விரோத அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் அவர் கொடுத்து அவர் அந்த இடத்துல அமர்ந்திருக்காரு. நீங்க வந்து அடுத்த முறை என்ன அந்த நீங்க வந்து அவர் டிஸ்குவாலிஃபைடு எம்பின்னு சொன்னீங்க, எம்பி பதவி பிடுங்கிட்டு அவர் வீட்டுக்கு அனுப்புனீங்க. இன்னைக்கு என்னாச்சு? அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்திருக்காரு, சாதாரண எம்பியா இல்ல. நாளைக்கு அவர் பிரதமராக வந்து அந்த இடத்துல உட்கார போறாரு. அன்னைக்கு தெரியும் உங்களுடைய ஊழல், உங்களுடைய அராஜகங்களுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து அது வெளிச்சத்துக்கு வரும். அன்னைக்கு அவர் வந்து நடவடிக்கை எடுப்பார். அதற்காக பயந்து தான் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை பற்றி அவங்க அந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்க. அந்த மாதிரி அருகதைகள்லாம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கிடையாது.